News Broadcast and Digital Standards Authority News18 சேனலுக்கு 50,000 ரூபாய் ஃபைன் போட்டிருக்கிறாங்க. எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, 2022 மேல ஸ்ரத்தா வாக்கர் அப்படிங்கிற ஒரு கேஸ் ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு. இவங்க ஹிந்து அண்ட் முஸ்லிம், இவங்க ரெண்டு பேரும் லிவ் இன் ரிலேஷன்ஷிப்ல இருந்தாங்க. அந்த நபர் வந்து இந்த பெண்ணை வந்து கொலை செய்து 32 துண்டுகளாக வெட்டி வீசிட்டாரு அப்படிங்கிற ஒரு கொலை வந்து பெரிய பரபரப்பை ஏற்படுத்திச்சு. அப்போ இந்த நியூஸ் சேனல்ல ரெண்டு ஆங்கர்கள், ஒண்ணு வந்து அமன் சோப்ரா, இன்னொன்னு அமீஷ் தேவ்கன். இவங்களை வந்து ரெகுலரா ஹிந்தி மீடியா பாக்குறவங்க இல்ல இங்கிலீஷ் நியூஸ் சேனல்ஸ் பாக்குறவங்களுக்கு இந்த அமன் சோப்ராவும் அமீஷ் தேவ்கனும் ஒன்றும் புதுசு இல்லை. இவங்க தொடர்ந்து இந்த ஸ்ரத்தா வாக்கர் கேஸ்ல லவ் ஜிஹாத் அப்படிங்கிற ஒரு ஆங்கிள் எடுத்து இந்த கேஸ்ல இல்லாதது பொல்லாத இதையும் பேசி ஒரு என்டையர் சிறுபான்மையர் கம்யூனிட்டியை வந்து களங்கப்படுத்த முயற்சி பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு சொல்லி இந்த சேனலுக்கு 50,000 ரூபாய் ஃபைன் போட்டது மட்டும் இல்லாம இந்த வீடியோஸ் எல்லாம் இமீடியட்டா உங்க சேனல்ல இருந்து டிலீட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.